இருநூத்தி முப்பத்தி நாலுல இருநூறு தொகுதி வெல்வோம்.
நல்ல டாக்டரை பார்க்க சொல்லுங்கண்ணா.
வணக்கம். ஃபிஃப்டீன்த் நவம்பர் அண்ணாமலை டுடேயில் மொத்தமாக ஒரு நாலு அப்டேட்டு. முதல் வந்து அவர் கோவா மாதிரியே பாண்டிச்சேரியில் எஸ்ஐஆர் கான்ஃபரன்ஸ் அதை வந்து லீடு பண்ணி அந்த ப்ரோக்ராம் ஒன்று அதை பற்றி பேசியிருக்காரு ஒன்று. ரெண்டாவது, தமிழ்நாட்டிலேருந்து ஆந்திராவுக்கு ஒரு மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு ஷூ ஃபேக்ட்ரி வந்து ஆந்திராவுக்கு கை மாறி இருக்குது. அது ஏன் அப்படி மாறிச்சு, என்ன பிரச்சனைங்கிறத பற்றி அது ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அது வந்து ரெண்டாவது. மூணாவது, அந்த பாண்டிச்சேரியில் நடந்த கான்ஃபரன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த கான்ஃபரன்ஸை முடிச்சுட்டு ஒரு டீட்டெயில்டு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கொடுத்துருக்கு. அப்படி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ். அதில் என்ன ஹைலைட்ஸ் இருந்துச்சு, அதில் என்ன கேள்வி பதிலுங்கிறத பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அது ஒன்று. நாலாவது ஒரு லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ. நம்ம ரெகுலராக பார்த்துட்டு இருக்க ஒரு கொலை அந்த மாதிரி நடந்துகிட்டே இருக்கு இல்லையா. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு பிஜேபி காரியகர்த்தரை வந்து அடிச்சிருக்கிறாங்க. அது வந்து சிசிடிவி ஃபூட்டேஜும் எடுத்து அதை போட்டு அதை பற்றின ஒரு ட்வீட்டு. ஸோ இந்த நாலு தான் வந்து என்னையோட annamalai today நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்கள் மணியங்கோப்பி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Positive Politics. இதில் நம்ம வந்து annamalai today அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் டெய்லி காலைல ஆறு மணிக்கு முந்தின நாள் அண்ணாமலை அவர்கள் என்ன பண்ணார், என்ன ட்வீட்டு, என்ன பப்ளிக் அப்பியரன்ஸுங்கெலாம் கம்பேர் பண்ணி ஒரே இடத்துல பார்த்துட்டு இருக்கோம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் அடுத்தடுத்து போகிற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ நான் என்ன பண்ணிடுறேன், நான் முதல்ல அந்த ட்வீட்ஸு அப்டேட்ஸ்லாம் சொல்லிடுறேன். கடைசியில் நான் ப்ரெஸ் மீட்டோடைய ஹைலைட்ஸை சொல்லிவிட்டு அதோட நம்ம வீடியோ க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ முதல்ல வந்து அந்த law and order C C T V video வந்து நான் பின்னாடி ப்ளே பண்ணிடுறேன். அதில் என்ன அவர் ட்வீட் பண்ணியிருந்தார்ன்ற போது சொல்ல, what kind of goondagiri is this Thiru Stalin. B J P Tamil Nadu functionary Thiru Manikandan அவர்கள் was brutally attacked outside his own residence by D M K functionary Arumugam simply because he dared to alert the police about Arumugam's plan to usurp government land. Five more months, Thiru Stalin, just five more months. T N will no longer tolerate intimidation, corruption and violence masquerading as governance. So ஆறுமுகம்னு ஒரு DMK ஃபங்க்ஷனரி வந்து அரசாங்க நிலத்தை கையகப்படுத்துறதை பற்றி போலீஸ்கிட்ட சொன்னதுக்காக அவர் வீட்டு வாசல்லையே போய் அடிச்சிருக்கிறாங்க. அந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அஞ்சு மாதத்தில் உங்களுக்கு பதவி போக போகுது, அப்புறம் பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நான் அந்த கூகுள் ட்ரான்ஸ்லேட் பண்ணி நான் வாசிச்சேன்னு சொன்னால் அது கொஞ்சம் தப்பு தப்பாக அதில் வந்து தப்பு தப்பாக ட்ரான்ஸ்லேட் பண்ணுது. நானும் அதை திக்கி திக்கி வாசிக்கிற மாதிரி ஆயிடுது. அதனால் இங்கிலீஷில் வாசிச்சு நான் கொஞ்சம் சிம்பிளாக சொல்லிடுறேன். அடுத்து வந்து கோவாவில் நடந்த அந்த சார் கான்ஃபரன்ஸு, அதில் ஒரு ரெண்டு மூணு ட்வீட் ரெண்டு மூணு ஃபங்க்ஷன் பற்றி பேசியிருக்காரு. ஒன்று வந்து delighted to have the opportunity to interact with the Pondicherry team at the B L A one state workshop at Pondicherry, guiding our dedicated booth level agents on the vital S I R process along with Honorable Home Minister of Pondicherry Thiru Namasivayam அவர்கள் and Ramalingam அவர்கள், State President Pondicherry and other senior leaders. The commitment of our B L As is the bedrock of our party strength to ensure every voice is heard and every vote is protected. B L As, by surveying households, identifying supporters and offering solutions, serve as the crucial link between the party and the people. இதுதான் மூணு ட்வீட், அதாவது மூணு ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணியிருக்காரு. அந்த மூணு பற்றி சொல்லியிருக்காரு. பாண்டிச்சேரியோட ஸ்பீக்கர், பாண்டிச்சேரியோட ஹோம் மினிஸ்டர், பாண்டிச்சேரியோட ஸ்டேட் பிரசிடென்ட் எல்லாரோட சேர்ந்து மூணு ஃபங்க்ஷன் கலந்துக்கிற அப்படி. அதுக்கப்புறம் தான் வந்து அந்த ப்ரெஸ் மீட், அந்த ப்ரெஸ் மீட்டில் தான் டீட்டெயிலாக ஒரு இருபது நிமிஷம் பல கேள்விகளுக்கு வந்து பதில் சொல்லியிருந்தார். அதை நான் அது முடிச்சுட்டு சொல்கிறேன். ஸோ இந்த தமிழ்நாட்டிலேருந்து ஆந்திராவுக்கு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க இல்லையா, அதை பற்றி என்ன ட்வீட்னு கேட்டிங்கன்னா, While T N C M Stalin அவர்கள் and his industries minister are in deep slumber, the investments that they proudly announced are moving to neighbouring states. The T N Industries Minister announced that the South Korean company Hyosung has committed an investment thousand seven hundred twenty crore to establish a large-scale non-leather footwear manufacturing facility which will generate twenty thousand direct jobs. In less than three months, Hyosung has now decided to take this investment to Andhra Pradesh. At a time when other states are moving swiftly to attract global manufacturing, Tamil Nadu is losing ground due to complacency and administrative apathy. From being a land of opportunities, D M K has transformed T N into a land of missed opportunities. So ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி தான் வந்து இந்த கம்பெனி, சவுத் கொரியன் கம்பெனி நம்ம தமிழ்நாட்டுக்கு வரப்போது, நான் லெதர் ஷூ மேனுஃபேக்சரிங் கம்பெனி, இருபதாயிரம் வேலை வாய்ப்பு கிடைக்கும்னா பெருசாக ட்வீட் போட்டிருந்தா அப்படி டிஆர்பி ராஜா அவர்கள் அந்த ட்வீட்டை அந்த ஃபோட்டோலாம் போட்டு ஒரு எம்ஓயு வந்து இன்னும் வரப்போகுது வரப்போகிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் சிஎம்ஓட சேர்ந்திருந்த ஃபோட்டோலாம் ரிலீஸ் பண்ணிவிட்டு இன்றைக்கி பத்திரிகை செய்தி என்ன வந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து ஆந்திர பிரதேஷ் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆந்திர பிரதேச நியூஸ் என்னன்னு சொன்னால், இதே இவங்க என்ன அறிவிச்சிருந்தாங்களோ அதை வந்து அப்படியே ஆந்திர பிரதேஷ் மாறி இருக்குது. ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா, ரொம்ப ஒரு லெத்தார்ஜிக்காக இருக்கிறாங்க, காம்ப்ளசன்சி, அசால்ட்னஸ்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படி இருக்காங்க, ஒரு விட்டேத்தியாக இருக்கிறதுனால போயிட்டுருக்குது. தமிழ்நாடு வந்து லேண்ட் ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டிஸாக இருந்துச்சு, இப்போ லேண்ட் ஆஃப் மிஸ்டு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஆயிடுச்சு. இதெல்லாம் நம்ம பண்ண வேண்டியது, நம்ம வளர வேண்டியது, இவங்க ஒரு பொறுப்பில்லாத தனத்தினால போய்கிட்டு இருக்குன்னு சொல்லி ஆதங்கம் கண்ணு முன்னாடி நம்ம நிறையா மிஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஸோ அதுக்கப்புறம் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் உள்ள ஹைலைட்ஸ்ன்னு பார்த்தோம்னு சொன்னால், பீகாரில் நடந்த எலெக்ஷன் விக்ட்ரி பற்றி சொல்கிறாரு. சொல்லிட்டு அங்கே வந்து மொத்தம் அஞ்சு பார்ட்டி சேர்ந்து ஒரு அலையன்ஸில் இருந்தோம். அந்த அஞ்சு பார்ட்டியுமே வந்து ரொம்ப ஒத்துமையாக இருந்தாங்க. மோடிஜி அவர்கள் வந்து வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா என்ன சொன்னாருன்னு சொன்னால், அஞ்சு பேரையும் அவர் வந்து பாராட்டினார், அஞ்சு பேரும் காரணம்னு சொல்லி சொன்னார். இப்போ பிஜேபி தான் வந்து அதிகமான சீட் எடுத்திருந்துச்சு, எண்பத்தி ஒம்பது சீட் கிட்ட ஜெயிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறமா நிதிஷ்குமார் அவர்கள் கட்சி எண்பத்தஞ்சு சீட் எடுத்திருந்தது. இருந்தாலுமே பாக்கி இருக்கிற மூணு கட்சியை சொல்லி அவங்களோட உழைப்பும் முக்கியம்னு சொல்லி அவங்களையும் ஒரு சொல்லி மோடிஜி தலைமை எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க. ஃபஸ்ட்டு ஏற்றுக்கிட்டு எல்லாரும் ஒத்துமையாக நடந்ததுனால ஜெயிச்சோம். இது வேறு பஞ்ச பாண்டவர்கள் கூட சொன்னாங்க. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஆக்சுவலி இங்கேயும் ஒத்துமையாக இருந்தால் வேலை நடக்கும். ஆனால் நீங்கள் கூட்டணியில் இருந்துக்கிட்டே வந்து உள்ளடி வேலை பார்த்து கூட்டணி கட்சியை தோக்கணும்னு நினச்சி எப்படி ஜெயிக்க முடியுங்கிறத அவர் மீன் பண்ணுறாரு. ஏன்னா அதை கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் பண்ணார். என்ன ஸ்ட்ரெஸ் பண்ணால், பாருங்க ஒத்துமையாக இருக்கிறாங்கடான்னு சொல்லி அண்டர்லைன் பண்ணார். அங்கே ஒத்துமையாக இருந்தால் ஜெயிக்கலாம், அது மாதிரி இங்கே ஒத்துமையாக இருக்கணும், நடக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அதே மாதிரி அடுத்த வருஷம் ஒரு அஞ்சு ஸ்டேட்டில் எலெக்ஷன் நடக்குது. வெஸ்ட் பெங்காலில் இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்குது, கேரளாவில் இருக்குது, பாண்டிச்சேரியில் இருக்குது, அசாமில் இருக்குது. ஸோ இந்த அஞ்சு எலெக்ஷனுமே நம்ம ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம அதான் பண்ண போகிறோம். ஏற்கனவே புதுச்சேரியில் நம்ம தான் ஆட்சி அமைச்சிருக்கோம், டி என்டிஏ கூட்டணி, அது திரும்ப நடக்கும். அது மாதிரிலாம் சொல்லிட்டு மோடிஜி அவர்கள் வந்து அவரோட ஸ்பீச்சில் ஒரு சில பாயிண்ட்லாம் சொன்னார். மோடிஜி அவர்கள் ஒரு சில பாயிண்ட் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, முக்கியமாக கங்கை வந்து பீகார்லேருந்து வெஸ்ட் பெங்கால் போகுது, அப்போ நம்ம வந்து வெஸ்ட் பெங்காலில் இருக்க ஜங்கிள் ராஜ்யம் அகற்றுவோம்னு சொல்லி சொல்லியிருந்தார். ஸோ மோடிஜி அவர் வந்து எல்லாத்தையும் பாராட்டி ஒன்றிணைச்சு போனாருங்கிறத பற்றி அது கொஞ்சம் சொன்னார். அப்போ அவங்க கேட்கும்போது இது சேர்த்துக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க என்ன கேட்டாங்கன்னா, டிடிவி அவர்கள் ஓபிஎஸ் அவர்களாம் நீங்கள் கூட்டணி கூட்டு வந்திருந்தீங்க, இப்போ அவங்களாம் கூட்டணியில் இல்லையே, என்ன என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்கும்போது இந்த பதிலெலாம் சொல்லிட்டு அவசரப்படாதீங்க, இப்போ தான் நவம்பர் ஆகுது, இன்னும் நாலு மாதம் இருக்குது, அதுக்குள்ளே வந்து எல்லாம் நல்லபடியாக நடக்கும், கூட்டணிங்கிறது எல்லோரும் சேர்ந்தால் தான் ஜெயிக்க முடியும், எல்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு இந்த பதில் நான் சொன்ன பதிலை வந்து அந்த கேள்விக்கு தான் சொன்னார். எல்லாம் சொல்லிவிட்டு அந்த கேள்விக்கு முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறமா வந்து சார் பற்றி கேட்டிருந்தாங்க. அதாவது ஸ்டாலின் அவர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களே, அப்புறம் விசிகே உடைய கட்சி நிர்வாகிகள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அங்கே பாருங்கள், பீகாரில் வந்து இந்த சார் ப்ராசஸ் எப்போ முடிஞ்சதுன்னா செப்டம்பர் மாதம் முடிஞ்சது. செப்டம்பர் முப்பது வந்து ஏழரை கோடி வாக்காளர்கள்னு சொல்லிட்டு எலெக்ஷன் கமிஷன் அறிவிச்சிருச்சு. அறிவிச்சு ஃபைனலாக ஒரு லிஸ்ட்டு கொடுத்துட்டாங்க. மொத்தம் பீகாரில் வந்து நாங்கள் ரிவைஸ் பண்ணி எல்லா ரிவிஷன்லாம் பண்ணி எல்லாம் செக் பண்ணி முடிச்சு ஏழரை கோடி வாக்காளர்கள் லிஸ்ட்டு கொடுத்துட்டாங்க. கொடுத்த அப்புறமா கோர்ட்டில் வந்து இந்த கேஸ் நடந்துச்சு, அதாவது இவங்க வந்து தப்பு பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ கோர்ட் என்ன சொன்னாங்கன்னா, உங்களுக்கு பதினேழு நாள் டைம் தரேன், அக்டோபர் பதினேழு வரைக்கும் டைம் தரேன், அக்டோபர் பதினேழுக்குள்ளே இவங்க என்ன தப்பு பண்ணாங்கன்னு எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிறீங்களா இந்த மாதிரி எத்தனை லட்சக்கணக்கான மக்களுடைய ஓட்டை தூக்கிட்டாங்க இவங்க. அந்த இன்னைக்கு கூட விஜய் வந்து ஒரு காமெடியாக ஒரு வீடியோ ஒன்று போஸ்ட் பண்ணியிருந்தார். அதை பற்றி நான் பேச வேணாம்னு நினைக்கிறேன், அது தனியாக பேசணும்னு நினச்சேன், பட் விட்டலாம். அதை ரொம்ப சிறுபிள்ளைத்தனமான ஒரு வீடியோன்னு வச்சுக்கோங்களேன். சரி விடுங்க. அப்போது என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், பல லட்சம் வாக்காளர்களை வந்து திருடிட்டாங்க, பல லட்சம் ஓட்டுகள் திருடிட்டு தான் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போது கோர்ட் என்ன சொல்லுன்னா, பதினேழு நாள் டைம் தரேன், நீங்கள் யார் ஓட்டை தான் திருடினாங்கன்னு அப்பீல் ஃபைல் பண்ணுங்கள், கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். இந்த பாருங்கள் இத்தனை லட்சம் இருக்குல்ல, அப்படி நீங்கள் அவங்களாம் சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த பதினேழு நாளில் ஒருத்தர் அப்பீல் கூட போகல, ஒருத்தரை கூட காமிச்சு வந்து காமிக்கணும்ல, இந்த ஒரு ஆளை காமிச்சு இவரோட ஓட்டை வந்து எடுத்துட்டாங்க, இவர் ஓட்டு இல்லாமல் போயிடுச்சுன்னு சொல்லணும்ல. அப்போ யாரையுமே சொல்லி, அப்போ என்ன தான் நீங்கள் கதை அளந்துட்டே இருக்கிறீங்க, ஓட்டை திருட்டு ஓட்டை திருட்டுன்னு சொல்லிட்டே இருக்கிறீங்களே, யார் ஓட்டையாக திருடினாங்க? ஏன்னா இறந்து போனவங்க ஓட்டை ரி வெளியே கொண்டு போகணும். மைக்ரேண்ட் ஒர்க்கர்ஸ் ரெண்டு இடத்துல ஓட்டு இருந்துச்சுன்னா அவங்க ஓட்டை என்ன பண்ணணும்னா ஒரு இடத்துல தான் இருக்கணும்னு சொல்லி கொண்டு வரணும். ஏன்னா ரெண்டு இடத்துல ஓட்டு போடக்கூடாது. அப்போ என்ன தான் உங்கள் பிரச்சனை என்னன்னு சொல்லி சொல்லுங்கள், சும்மா வாயிலே பண்ணிட்டு இருக்காதீங்க. அப்படி பண்ணி தான் அவனுங்க செம்மாடி வாங்கியிருக்காங்க. இப்போ காங்கிரஸ் வந்து ஓட்டு சோரி ஓட்டு சோரின்னு சொல்லி மக்கள் வந்து எதையுமே ஏற்றுக்கல. இன்ஃபேக்ட் அவர் வந்து என்ன பண்ணாருன்னா, ஒரு பெரிய யாத்திரை நடந்திருக்கார் போல். எனக்கு வந்து அந்த பீகார் எலெக்ஷனை ஃபாலோ பண்ணல. அப்போ ராகுல் காந்தி ஒரு யாத்திரை நடந்திருக்காரு. அந்த யாத்திரையில் எந்தெந்த கான்ஸ்டியூன்சியில் கவர் பண்ணாரோ எல்லா கான்ஸ்டியூன்சிலையும் அவுட் ஆமா, அவ்வளோ தூரம் அடி வாங்கியிருக்காங்க. ஸோ இன்ஃபை நம்ம ஸ்டாலின் அவர்களும் போய் அங்கே பிரச்சாரம் போயிருக்காருல, அந்த யாத்திரையில் ஸ்டாலின் அவர்கள் போனால் அந்த பார்த்தும் ஃபுல்லாக அடி போல், எல்லாருமே தோத்துட்டாங்க போல். ஸோ என்ன சொல்கிறாருன்னா, நீ இப்படி பொய் சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா, இப்போ வந்து எம்பிலாம் பொய் சொன்னீங்கன்னா, எம்பி வந்து நீங்கள் ஒரு சத்தியப்பிரமாணம் பண்ணுறீங்க, சத்தியப்பிரமாணம் பண்ணீங்கன்னா அதை மீறி நீங்கள் பொய் சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்? மக்கள் இப்படி பொய் சொல்லிங்கன்னா என்ன அர்த்தம்? பீகாரில் யார் ஓட்டாலும் திருடினா ஆளை கொண்டு வந்து காமிக்கிட்டானா காமிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணாதான் லாஜிக்காக தானே. இப்போ யார் ஓட்டு தான் போச்சுன்னு சொன்னால் அதை சொல்ல மாட்டாங்க. சொல்லாமல் லட்சக்கணக்கான ஓட்டு லட்சக்கணக்கான ஓட்டு எல்லாருமே அதே பொய்யை பேசியிருக்காங்க. கேட்குற வேலை முட்டா பையன் மாதிரி பேசிட்டுருக்காங்க. ஸோ அதான் அவங்க திரும்ப திரும்ப கேட்டிருக்காங்க. ஏன்னா டீப் ஸ்டேட்லேருந்து என்ன ஒரு புஷ் நடந்துட்டுருக்குன்னு சொன்னால், இந்த எலெக்ஷனில் ஜெயிச்சிட்டே இருக்கிறாங்க. நம்ம அந்த எலெக்ஷன் எப்படி தோ எப்படி அந்த எலெக்ஷனில் நம்மளால் ஜெயிக்க முடியல. அப்போது பங்களாதேஷ் மாதிரி மற்ற நாடுகள் மாதிரி அந்த எலெக்ஷனே நியாயமான முறையில் நடக்கலைன்னு சொல்லிட்டு ஒரு குண்டை தூக்கி போட்டால் ஒரு கலவரத்தை ரெடி பண்ணிடலாங்கிறதா பிளான் வச்சுக்கோங்களேன். அந்த பிளானை பண்ணுறதுக்கு நிறைய பேர் வந்து தெரிஞ்சோ தெரியாமலையோ டேரெக்டாக இன்டெரக்டாவோ உளுந்துட்டுருக்காங்க. அதில் பல கட்சிகள் இருக்குது. அது நம்ம டேரெக்டாக இருக்காங்களா இன்டெரக்டாக இருக்காங்க கூட தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். அந்தளவுக்கு வந்து இது டீப் ரூட்டடு. அதை வந்து இவர் சொல்லி புரிய வைக்கிறாரு. இது ஆக்சுவலி ஸ்பீக்கிங் யாரெல்லாம் வந்து சாருக்கு எதிர்ப்பு இல்லையோ அவங்க எல்லாமே ஸ்ட்ராங்காக புரிய வைக்கணும். அது பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதோடைய டீட்டெயில் எக்ஸ்ப்ளனேஷன் ஒன்று இருந்தது. அடுத்த கேள்வி என்ன கேட்டாங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ பாண்டிச்சேரியில் இருக்கிறீங்க, இங்கே வந்து சரக்கு விற்றுட்டு இருக்கிறாங்க, நீங்கள் என்ன தமிழ்நாட்டில் வந்து சரக்குக்கு எதிராக பேசிகிட்டு இருக்கீங்கன்னு கேட்கும்போது என்ன சொன்னாங்க, இங்கே பாருங்கள் புரிஞ்சுக்கோங்க, நான் தமிழ்நாட்டில் என்ன சொல்கிறேன்னு சொன்னால் அரசாங்கமே எடுத்து நடத்தக்கூடாது, பொதுமக்கள் குடிக்கக்கூடாதுங்கிறத பற்றி நான் எனக்கு யோசனை இல்லை, அதை பற்றி நான் பேசல, அது ஒரு ஒருத்தரோட விருப்பம், அது ஒரு ஒரு அரசாங்கம் முடிவு பண்ணிக்க போகிறாங்க. இப்போ பீகாரில் கூட பார்த்தீங்கன்னா பூரண மதுவிலக்கு வந்து நிதிஷ்குமார் கொண்டு வந்திருந்தார் முதல்ல. அதுக்கு தான் வந்து பெண்கள் இன்னும் அவர் பின்னாடி நிற்கிறாங்க, இன்னுமே வந்து அவர் சீஃப் மினிஸ்டர் ஆக்கிட்டு இருக்காங்க. மோடிஜி வந்து பெண்களுக்காக அவ்வளோ வேலை பண்ணியிருந்தார், அவ்வளோ ஒரு திட்டங்கள் கொண்டு வந்திருந்தார், அதனால் மோடிஜிக்கும் அவ்வளோ சப்போர்ட்டாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், டாஸ்மாக் வந்து அரசாங்கமே சாராயம் நடத்துறதுங்கிறது தப்பு. அவங்க துறையே பார்த்தோன்னு சொன்னால் மது ஒழிப்புத்துறை, மது ஒழிப்புத்துறை அஃபிஷியலாக மது வித்துட்டு இருக்குது, இது எப்படி ஒரு இதாக இருக்குது, அதுதான் நாங்கள் எதிர்க்கிறோம். அப்போ இப்போது மது ஒழிப்புத்துறை நீங்கள் வந்து பேன் பண்ணால் கூட உங்களுக்கு வந்து வருவாயில் பயங்கரமாக அடி விழுவும். நான் அந்த வருவாயில் இருக்கிற அடியை எப்படி தடுக்கிறதுன்றதுக்கு ஒரு வெள்ளை அறிக்கை டீட்டெயில்டாக கொடுத்துருக்கிறேன், அது வெப்சைட்லேயும் இருக்குது. அதில் நாங்கள் என்ன சொல்கிறோம்னு சொன்னால், நீங்கள் கள்ளுக்கடை திறக்கிறது மூலமாக மூணு வருஷத்துக்கு ஒரு லட்சம் கோடி வரைக்கும் வருமானத்தை ஈட்ட முடியும். அதனால் அரசாங்கத்தில் இது பண்ண வேண்டாம், அது பண்ணணும்னு சொல்லி தான் நான் டீட்டெயில் வெள்ளை அறிக்கை கொடுத்து அதான் எங்களோட நிலைப்பாடு. மற்றபடி ஒரு ஒரு ஸ்டேட்லேயும் அவங்க அவங்க தலைவர்கள் அங்கந்த மக்கள் என்ன சொல்கிறாங்கிறத பார்த்து அவங்க முடிவெடுக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு டீட்டெயில் சொல்லியிருந்தேன். அப்படி அப்போ அவங்க விஜய் பற்றி ஒரு கேள்வி கேட்குறாங்க, விஜய் இந்த மாதிரி சார் எதிர்க்கிறாருன்னு சொல்லும்போது அவர் சொன்னால், எனக்கு என்ன நான் சொல்ல வரேன்னு நினச்சா, நீங்கள் எதிர்ப்பு மட்டும்தான் அரசியல் நினச்சிட்டு இருக்காதீங்க, எதுக்கு எடுத்தாலும் எதிர்ப்பு, என்ன சொன்னாலும் எதிர்ப்பு, வாயை திறந்தாலும் எதிர்ப்புன்னு பண்ணிட்டே இருந்தீங்கன்னா மக்களுக்கு வந்து போர் அடிச்சு போயிடும், மக்களுக்கு வந்து பிடிக்காது என்ன இப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இப்போ பீகார்ல ஏதாவது நடந்தது, எல்லாருமே வந்து பொய் பிரச்சாரம் பண்ணிகிட்டே இருக்கும்போது, எதிர்த்துட்டே இருக்கும்போது மக்கள் பார்க்குறாங்க, என்னதான் உனக்கு பிரச்சனை, நாங்கள்லாம் ஓட்டு வச்சிருக்கோம், யாருக்கு தான் ஓட்டு இல்லைன்னு சொல்லி கேட்பாங்க. நீங்களும் அதே மாதிரி வந்து அதே ரூட்டை ஃபாலோ பண்ணி எதிர்ப்பு எதிர்ப்பு சொல்கிறது என்ன தான் ப்ராப்ளம்ங்கிற ஸ்பின் பாயிண்ட் பண்ணி சொல்லலைன்னு சொன்னால் உங்களுக்கு பெரிய பாதிப்பு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோர் வந்து அங்கே கட்சி நடத்தினார், நான் அவர் நல்லவராக கெட்டவராக போகல, ஆனால் அவர் வந்து மக்கள் நிராகரிச்சிட்டாங்க. என்னன்னு சொன்னால் அவர் மொத்தமாக இரநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியில் கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பத்தி எட்டு தொகுதியில் நின்னார், இரநூறு தொகுதியில் டெபாசிட் போயிடுச்சு. மொத்தமாகவே அவர் வாங்கின vote percentage three point five percentage தான். ஸோ மக்கள் வந்து தெளிவாக இருக்கிறாங்க, நீங்கள் வந்து இப்படி வெறுப்பு வெறுப்புன்னு ஒரு காரணமே இல்லாமல் வெறுப்பு பெருக்க எதிர்க்கணுங்கிற ஒரு நோக்கத்தோடு எதிர்த்தீங்கன்னா வேலைக்காகாதுன்னு சொல்லி விஜய்க்கு சொல்லிட்டாரு. ஸோ கடைசியில் அவர் கிளம்பும்போது ப்ரெஸ் மீட்டே முடிஞ்சு கடைசியாக கேட்குறாங்க, இந்த மாதிரி ஸ்டாலின் அவர்கள் வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு இரநூறு ஜெயிச்சிருவேன்னு சொல்கிறாரு, அது என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. அவர் வந்து யோசிச்சுட்டு அவர் ஒரு நாள் டாக்டரை பார்க்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஸ் மீட்டை முடிச்சிட்டா அப்படி. ஸோ இதான் வந்து இன்னையோடைய அப்டேட்ஸ், அந்த நாலு ட்வீட்டு ப்ளஸ் இந்த ப்ரெஸ் மீ ப்ரெஸ் மீட்டோடைய ஹைலைட்ஸு. நீங்கள் உங்களோட கருத்துக்கள் பதிவு பண்ணுங்கள். நம்ம டெய்லி போஸ்ட் பண்ணுறது உங்களுக்கு ஓகே தானே, நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களா? உங்களுக்கு வேறு ஏதாவது சஜஷன்ஸ் அட்வைஸ் இருந்துச்சுன்னா அதை ஷேர் பண்ணுங்கள். ஒரு சில வீடியோஸ் நான் பேசினா பெட்டராக இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு சில சொல்லியிருந்தீங்க, நான் அதையும் எடுத்துக்கிறேன். மேலும் ஒரு பாசிட்டிவ் வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.